ஒருத்தன் 10 பேரை எதிர்த்தா அவன் வீரன், 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவன் தலைவன். இந்த தனுஷோட டைலாக் இன்னைக்கு தளபதி விஜய்க்கு தான் செட் ஆகுது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான thalapathivijay அவர்கள் தனது சினிமா வாழ்க்கைக்கு குட் பை சொல்லிவிட்டு மக்களுக்காக அரசியலில் குதித்துள்ளார். தன்னை இந்த அளவு உயர்த்தி அழகு பார்த்த தன் ரசிகர்களை தொண்டர்களாக்கி விரைவில் அவர்களை அமைச்சர்களாக்கி அழகு பார்க்க போகிறார் தலைவர் விஜய். சில நாட்களுக்கு முன் மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மிகவும் பிரம்மாண்டமாக பல லட்சம் தொண்டர்கள் படைசூழ சிறப்பாக நடைபெற்றது. அங்கே தலைவர் விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்ட செல்ஃபி 13 மில்லியன் லைக்ஸ் பெற்று சாதனை படைத்துள்ளது. தற்போது ஆட்சியில் இருக்கும் 75 ஆண்டுகால பழமையான கட்சியான திமுகவே பயப்படும் அளவிற்கு அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியையும் வீட்டிற்கே அழைத்து திமுக டீல் பேசியதாகவும் கூறப்படுகிறது. அதிலிருந்து seeman அவர்களும் தலைவர் விஜயையும் அவரது கட்சியையும் தொடர்ந்து வசைபாடிக்கொண்டே வருகிறார். முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த அடுத்த நாளே seeman மற்றும் சாட்டை துரைமுருகன் தமிழக வெற்றி கழகத்தின் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ், அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளும் விஜயை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. தமிழ்நாட்டில் பல குற்றங்கள், கொடுமைகள், சமூக சீர்கேடுகள் நடைபெற்ற போதிலும் இந்த அளவிற்கு எந்த கட்சிகளும் கொந்தளித்ததில்லை. ஆனால் தற்போது விஜய் அரசியலுக்கு வந்ததும் விஜய் இதை செய்தாரா, அதை செய்தாரா, மாநாட்டில் சேர் உடைந்ததா, தண்ணி வருகிறதா, குப்பை போடுகிறார்களா என்று உற்று நோக்கி வருகின்றனர். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத எதிர்ப்பும் இடையூறுகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து பிற கட்சியினரால் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு வருடமே ஆன கட்சிக்கே இப்படி பயப்படுகிறார்கள் என்றால் விஜயின் தாக்கம் நிச்சயம் 2026 திமுக மற்றும் அதிமுகவிற்கு பலத்த அடியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆளும் கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சிகள் என அனைத்து கட்சிகளுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வருகின்றன. 10 கட்சிகள் சேர்ந்து தமிழக வெற்றி கழகம் என்ற ஒற்றை கட்சியை எதிர்க்க தொடங்கியுள்ளனர். 10 பேர் சேர்ந்து எதிர்த்து தளபதி விஜயை தலைவர் விஜயாக இன்று மாற்றிவிட்டார்கள்.